நம்ம எல்லாரும் மாடியில இருக்கோம், இவங்க மட்டும் இங்க தனியா இருந்தா நல்லாவா இருக்கும்?
தனியா இருக்கோன்னு இவளுக்கு என்ன தெரியவா போகுது?
அவங்களுக்கு தெரியாதனாலும் நமக்கு தெரியும் இல்லம்மா. தனியா விட கஷ்டமா இருக்கு. அவங்களும் வந்து ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டோம்.
ஏய், வீட்டுல வச்சதுக்கே நாலு பேர் எப்படி பேசுறாங்கன்னு தெரியும்ல? இப்ப சபையில உட்கார சொல்ற, புத்தியோட தான் பேசுறியா நீ?
ஏம்மா மிரு வந்து உட்காந்தா என்னம்மா? அப்படி யாராச்சும் ஏதாச்சும் பேசுனாங்கன்னா நானே பதில் பேசிக்கிறேன். அப்படிப்பட்டவங்க யாரும் ஃபங்க்ஷனுக்கே வர வேண்டாம்.
சரி, அப்ப நீ முன்னாடி போ. மாப்பிள்ள தன்வி எல்லாம் ஒன்னதான் தேடிட்டு இருக்காங்க. நான் இவளை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, என்கிட்ட தான் கொஞ்சம் பழகுறாங்க. புது ஆள் பார்த்தா பயப்படுவாங்க.
யாரு இவ பயப்படுவாளா? இவளை பார்த்து நாம தாண்டி பயப்படணும்.
அம்மா.
ஏய், நீ மேல போடி, நான் ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன்னு சொல்றேன்ல. போ வேதா.
ஆ, சரிம்மா, பார்த்து பொறுமையா பண்ணு. ஏதோ வளையல் இருக்கு, அப்புறம் உங்க நெக்லஸ் எல்லாமே இங்கதான் இருக்கு. சரியா?
சரி சரி, போ போ போ.
ஆ.
இவ கெட்ட கெட்டுக்கு வளையல் தான் ஒரு கேடு. ம், அந்த கை. அது இந்த நெக்லஸ் மேட்சிங்காவே இல்லை. நான் எங்க வீட்டுக்கு போய் உனக்கு ஒரு நல்ல நெக்லஸ் கொண்டு வரேன். நான் போயிட்டு வர வரைக்கும் நீ இங்கேயே இருக்கணும். ஆ, எங்கேயும் வரக்கூடாது, இங்கேயே இருக்கணும். ஆ, இப்போ வந்துடுவேன். இங்கேயே இருக்கணும், சரியா? நான் வந்துடுறேன் இப்போ. ஆ.